எல்லாருக்கும் வணக்கம். நேற்று என்னோடய முதல் பதிவு போட்டிருந்தேன், இந்த ஆன்மீகம் சம்மந்தமான சில சூட்சுமங்கள் ரகசியங்களை வெளியிடுறேன்னு சொல்லி. அதோட முதல் படியாக கர்மா அப்படின்னு சொல்கிற அந்த விஷயத்தை பற்றி நேற்று ஒரு சின்ன ஒரு விஷயத்தை உங்கள் கூட பகிர்ந்துட்டேன். இன்றைக்கி கர்மானா என்ன? ஏன்னா நிறைய பேருக்கு கர்மா அப்படின்னா என்னன்னு தெரியாது. இது ஆக்சுவலி கர்மான்றது வந்து ஒரு வட சொல்லுன்னு சொல்லிடலாம். வட சமஸ்கிருதம், வட மொழி கலந்து வந்த ஒரு சொல். இங்கே தமிழில் வந்து அது மூணு சொல்லுவாங்க. மலம் சொல்லி சொல்லுவாங்க. ஆணவம், கன்மம், மாயை. அதில் நடுவில் சொல்கிறோம் இல்லைங்களா, ரெண்டாவதா கன்மம். இதுதான் வந்து தமிழ் மொழியில் சித்தர்கள் உருவாக்கின விஷயம் இந்த கர்மான்னு சொல்கிறதுக்காக. இப்போ கர்மான்றது பொதுவாக எல்லாராலும் அறியப்படக்கூடிய ஒரு சொல். இந்த கர்மானா என்னன்றது முதல்ல தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம ஆரம்பத்துலேருந்து சொல்லும்போது தான் அது சரியான முறையில் போய் எல்லாருக்கும் புரியும். கர்மான்றது ஒன்றும் இல்லை, ஒரு செயல். நீங்கள் செய்கிற எந்த ஒரு செயலாக இருந்தாலுமே அது கர்மா. இந்த கர்மாக்கள் எப்படி செயல்படுதுன்னா, இப்போ நம்ம இந்த பிறவியில் நம்ம இருக்கிற இந்த வாழ்வு, இந்த வாழ்க்கை போன பிறவியில் நம்ம செய்த செயல்களோட விளைவுகள். அது நல்வினையாகவும் இருக்கலாம், தீவினையாகவும் இருக்கலாம். அதாவது நல்ல கர்மாக்களாகவும் இருக்கலாம், தீய கர்மாக்களாகவும் இருக்கலாம். அதோட விளைவுகள் தான் நம்ம இந்த பிறவியில் அனுபவிக்கிறோம். இதை எப்படி நம்ம வந்து சிம்பிளாக புரிஞ்சிக்கலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்ம இந்த ஜோசியம், ஜாதகம், இந்த இதெல்லாம் பார்க்குறோம் இல்லைங்களா? நாடி ஜோசியம், இல்லை சோழி பிரசன்னம், இது எந்த விதமான அந்த ஜோசிய முறைகள் எதுவாக இருந்தாலும், ஜோதிட முறைகள் எதுவாக இருந்தாலும், இது எல்லாமே எதை குறிக்கிறது அப்படின்னா, நீங்கள் போன பிறவியில் செய்த வினைகள், நல்வினையோ தீவினையோ, அதன் பொருட்டு இந்த பிறவியில் நீங்கள் அனுபவிக்கிற பலாபலன்கள். அதுதான் வந்து இந்த ஜாதகம், அந்த கட்டங்கள், இதெல்லாம் உங்களுக்கு வந்து அதாவது அந்த ரகசியங்களை வெளியுரைக்குது. இந்த விஷயங்களில் வந்து இந்த நல்ல வினை தீவினைன்னு ரெண்டு இருக்குது. இப்போ நீங்கள் வந்து போன பிறவியில் ஏதோ ஒரு நல்லது பண்ணியிருக்கீங்க, யாருக்கோ ஏதோ வந்து உணவு கொடுத்துருக்கீங்க, உடை கொடுத்துருக்கீங்க, கல்வி கொடுத்துருக்கீங்க, அதுக்கான மருத்துவத்துக்கு ஏதோ உதவி பண்ணியிருக்கிறீங்க, இல்லை யாரோ ஒருத்தர் ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை இருக்கும்போது அவங்களுக்கு உதவி பண்ணுறீங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு செய்கிற செயல்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்வினையாக கருதப்படுது. அதே நீங்கள் வந்து ஒருத்தருக்கு உங்கள் மனசார தெரிஞ்ச ஒரு துன்பத்தை கொடுக்குறீங்க, அது மனதளவுலேயோ உடல் அளவுலேயோ உயிரளவிலேயோ நீங்கள் கொடுக்குற அந்த துன்பம்ன்றது வந்து உங்களுக்கு தீவினையாக மாறுது. இது வந்து ஒரு காஸ்மிக் ரூலுன்னு சொல்லலாம், ஒரு பிரபஞ்ச விதின்னு சொல்லலாம். அந்த விதியின் கீழே தான் இது எல்லாமே வருது. இதே வந்து நீங்கள் போன பிறவியில் வந்து ஒரு உயிரை வந்து நீங்கள் கொன்று இருக்கலாம். அதை இன்னொரு உயிரை காப்பாற்றுறதுக்காக வேண்டி நீங்கள் பண்ணும்போது அது வந்து பிரபஞ்ச விதியில் வந்து அது வந்து ஒரு குற்றமாக பார்க்கப்படாது. அதை வந்து ஏன்னா இன்னொரு உயிரை காப்பாற்றுறதுக்காக வேண்டி நீங்கள் அதை பண்ணுறீங்க, ஒருத்தவங்களை காப்பாற்றுற அந்த ஒரு முயற்சியில் நீங்கள் பண்ணுறதுனால அதை வந்து இந்த காஸ்மிக் லா, எட்டர்னிட்டி லான்னு சொல்லலாம், காஸ்மிக் லான்னு சொல்லலாம். அந்த மாதிரி பிரபஞ்ச விதியில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து தீவினையாக அதை கன்சிடர் பண்ணாது. ஆனால் அது நீங்கள் அந்த உயிர் இன்னும், ஏன்னா அந்த உயிரும் சேமான ஒரு விஷயந்தான். எல்லாமே உயிருன்ற பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன உயிர் பெரிய உயிரெலாம் கணக்கு கிடையாது. அதனால் வந்து அதுக்கான சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு தடைப்படும். அந்த விஷயங்கள் பண்ணவங்களுக்கு, அந்த நிகழ்வில் ஈடுபட்டவருக்கு வந்து சில விஷயங்கள் தடைப்படும். ஆனால் அது வந்து பெரிய குற்றம் மாதிரி எடுத்துக்கப்படாது. இப்போ வந்து இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லிடுறேன். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் சைவம் சாப்பிட்றேன், கொல்லாமை, பிற உயிர்களை கொன்று நான் சாப்பிட்லன்னு சொல்கிறேன். போகர் வந்து அவரோட போகர் 7000 சொல்லிட்டு ஒரு புத்தகம், அவர் ஒரு மிகப்பெரிய சித்தர். அவர் எழுதின அந்த புத்தகத்தில் அவர் நான் பல அண்டங்களுக்கு போய் பார்த்துட்டேன், ஒரு சைவ பட்சினியை கூட என்னால் பார்க்க முடியல அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை வந்து வைப்பார். அது ஒரு சின்ன பாடலில் ஒரு சின்ன கருத்தாக வரும். இது என்னென்னா, அவர் அண்டங்கள், அதாவது இந்த மாதிரி காஸ்மிக் இதில் இருக்குது பார்த்திங்களா, இப்போ கேலக்ஸி இருக்குது, இதில் நிறைய கிரகங்கள் இருக்குது, இது மாதிரி நிறைய இருக்குது. இந்த மாதிரி சேர்ந்த ஒரு கூட்டம் தான் ஒரு அண்டம்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 108 அண்டங்கள் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த 108 அண்டங்களில் பல அண்டங்களுக்கு நான் போய் பார்த்துட்டேன், எங்கேயுமே நான் வந்து ஒரு சைவ பட்சினியை பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு. எதனால் சொல்கிறாங்கன்னா, இப்போ இருக்க லேட்டஸ்ட்டு சயின்டிஃபிக் ப்ரூவன் ரிசல்ட் என்னென்னா, நீங்கள் ஒரு செடியை வந்து அதிலிருந்து ஒரு பூவை பறித்தாலோ காயை பறித்தாலோ இல்லை அதை கிள்ளனாலோ அதில் அது வந்து ஒரு வெளிப்படுத்துகிற உணர்வு வந்து நம்மளோட காதுகளுக்கு கேட்கக்கூடிய தன்மையில் இல்லை. ஆனால் அதுகளுக்கும் வலிகள் உண்டு, வேதனைகள் உண்டு. அதனால் வந்து இது வந்து பிரபஞ்சத்தோட பார்வையில் பார்த்தீங்கன்னா, அது நீங்கள் எந்த உயிரை துன்புறுத்தினாலும் அது வந்து அது துன்புறுத்தல் தான். இதில் வந்து நான் வந்து ஆடு மாடு கோழி இதுங்களை இது பண்ணேன், செடி கொடிகளை பழ மரங்களை நான் இது பண்ணேன், அதனால் வந்து இதெல்லாம் வந்து இந்த பிரபஞ்ச விதியில் வந்து கட்டுப்பட்டு வராது. நீங்கள் உணவுக்காக ஒரு விஷயத்தை எடுக்கும்போது அதோட தன்மை வேறு. அதே வந்து உங்களோட வசதிக்காகவும் உங்களோட சந்தோஷத்துக்காகவும் ஒருத்தவங்களை துன்புறுத்தணுங்கும் போது அது வந்து அது வேறு ஒரு கணக்கில் அது வந்து சேரும். Okay, back to the point. இப்போது நம்ம அந்த கர்மான்ற விஷயங்கள் பார்த்துட்டோம். ஒரு செயல் நம்ம பூர்வ ஜென்மத்தில் பண்ணுற ஒரு செயல் வந்து இந்த ஜென்மத்தில் அதுக்கான பலன்களை நம்ம அனுபவிக்கிறோம். இதை நல்வினை தீவினைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் நல்ல செயல்கள் செஞ்சீங்கன்னா அது நல்வினையாகவும், தீய செயல்கள் செஞ்சால் அது தீவினையாகவும் இப்போது நமக்கு வந்து சேர்ந்துட்டுருக்கு இந்த பிறவியில்.
இந்த நல்வினையும் தீவினையும் சித்தர்கள் எப்படி வந்து வரையறுக்கிறாங்கன்னா, நல்வினைனா தங்கத்தால் செய்யப்பட்ட விலங்கு, தீவினைனா இரும்பால் செய்யப்பட்ட விலங்கு. ஆனால் விலங்கு விலங்கு தான். நீங்கள் எந்த வித கர்மா செய்தாலும் அது வந்து உங்களுக்கு விலங்காக மாறும். இந்த விலங்கில் சிக்காமல் இந்த நல்வினை தீவினைன்ற ரெண்டுத்தையும் கடந்து, இருவினை கடந்துன்னு சொல்லுவாங்க. அது இருவினை கடந்த நிலைக்கு நீங்கள் போகும்போது தான் உங்களுக்கு பிறவியற்ற நிலை வரும். அது வரைக்கும் உங்களுக்கு பிறவி தொடரும். சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு ஜாதகத்தில் இந்த கட்டத்தில் இது இருக்குது, அதனால் எனக்கு இதுதான் கடைசி பிறவின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் சுத்த முட்டாள்தனம். இது வந்து மூட நம்பிக்கை. இது ரியலி மூட நம்பிக்கை. இந்த மாதிரி அவங்கள ஏமாற்றிக்கலாம். பட் ஆனால் ரியாலிட்டி அப்படி கிடையாது. அப்படி பார்த்தீங்கன்னா சித்தர்கள், மகரிஷிகள், ஞானிகள் எவ்வளோ பேர் இந்த மண்ணில் இருந்திருக்கிறாங்க. சமாதி நிலையை அடைஞ்சிருக்காங்க, பிறவா நிலையை அடைஞ்சிருக்காங்க, முக்தி பேர் பெற்றிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த ஜாதகம் இதெல்லாம் கிடையாது. அவங்களாம் அவங்க சுய முயற்சியால், கடவுள் அனுகிரகத்தால், இறை சக்தியால் இவங்க வந்து அந்த நிலையை அடைஞ்சிருக்கிறாங்க. இப்போது இந்த கர்மான்றது இப்படி தான் நம்ம வாழ்க்கையில் செயல்பட்டுருக்கு. இந்த கர்மாவில் நேற்று நான் சொன்னது ஆக்டிவ் கர்மா, பேசிவ் கர்மான்னு சொல்லி சொன்னேன். அதாவது நம்ம பண்ணுற இதில் வந்து செயல்களில் சில கர்மாக்கள் வந்து நம்மளை பாதிக்கும், சில கர்மாக்கள் பாதிக்காது. அந்த மாதிரி நான் ரெண்டு விஷயங்கள் சொன்னேன். இப்போ அதை நான் உங்களுக்கு விளக்கம் எப்படின்னு இப்போ சொல்கிறேன். அதாவது உங்கள் மனத்தால் ஒரு விஷயத்தை நினச்சி அதை செயலாக மாற்றுறீங்க அப்படின்னா அதுவும் கர்மா. ஒரு விஷயத்தை மனசால் நினச்சி அது செயலாக பண்ணாமல் நினைவளவுலேயே, உங்கள் நினைப்பளவுலேயே அதை நிறுத்திட்டீங்கனாலும் அதுவும் கர்மா தான். இதுதான் மனத்தால் செயல்படும் கர்மா, உடலால் செயல்படும் கர்மான்னு சொல்லுவாங்க. ஒருத்தவங்க நீங்கள் கெடுதல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் கெடுதல் பண்ணலை அப்படின்னா, நான் பண்ணலையே அதனால் எனக்கு கர்மா இல்லைன்னா கிடையாது. உங்கள் மனசால் ஒரு விஷயம் ஸ்டார்ட் அப் ஆகிடுச்சுனாலே அது கர்மா தான். இதுதான் இந்த காஸ்மிக் ரூல், இந்த எட்டர்னிட்டி ரூலுன்றது. ஸோ உடலால் அதை மனதால் ஒரு விஷயங்கள் உருவாக்கி அதை உடலால் செயல்படுத்தும் போது அந்த கர்மாவும் உங்களுக்கு சேரும், மனதால் செய்யப்படும் விஷயங்களும் உங்களுக்கு வந்து கர்மாவாக சேரும். இப்போது இதெல்லாம் ஆக்டிவ் கர்மாவில் வந்துடும். அப்போ பேசிவ் கர்மானா என்ன வரும்னா, மனதால் ஒரு விஷயத்தை உருவாக்கி அதை செயல்படுத்துக்காக நீங்கள் அதை நோக்கி போகிறீங்கல்ல, அந்த போகிற அந்த விஷயங்கள்லாம் வந்து பேசிவ் கர்மா. அதாவது உதாரணமாக உங்களுக்கு இன்னும் சிம்பிளாக சொல்கிறேன். இப்போ நீங்கள் உணவு உண்றீங்க, மூச்சு விடுறீங்க, நடந்து போகிறீங்க, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நடந்து போகிறீங்க, ட்ராவல் பண்ணுறீங்க. அது வாகனத்தில் ட்ராவல் பண்ணுறீங்களோ இல்லை நடந்து போகிறீங்களோ இல்லை எந்த முறையில் நீங்கள் வாகனத்தில் போனால் ட்ராவல் பண்ணுறீங்க.
உங்களுக்கும் மற்றவங்களுக்கும் பாதிப்பில்லாமல் சில விஷயங்கள் நீங்கள் பேசுகிறது, கேட்குறது, இது எதுவுமே வந்து ஆக்டிவ் கர்மாவில் வராது, பேசிவ் கர்மாவில் வரும். ஸோ இந்த ரெண்டு கர்மா வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணிக்கிறது இதுதான், ஆக்டிவ் கர்மா, பேசிவ் கர்மான்னு. ஸோ இதில் வந்து நீங்கள் பண்ணுற ஆக்டிவ் கர்மாவை எப்படி வந்து பேசிவ் கர்மாவாக மாற்றுறதுன்ற ஒரு மெத்தட் ஒன்று இருக்குது. இதுதான் சித்தர்கள் சொல்லி கொடுத்தது. அது வந்து யோகத்தோடு சம்மந்தப்பட்டு வரும். அது வந்து கொஞ்சம் சூட்சமமான விஷயம், அதை நம்ம பின்னாடி பார்க்கலாம். இப்போதைக்கு நான் சொல்கிற இந்த விஷயம் வந்து கர்மான்றது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு கிடச்சிருக்கும். இதுக்கு அடுத்து வர பதிவிலெல்லாம் நான் வந்து இந்த கர்மாவை பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வரேன். ஓகேங்களா? நன்றி. திருவருள் திருவருள் திருவருள்.